புகைப்பிடிப்பது புற்றுநோயை உண்டாக்கும், உயிரை கொல்லும். மது அருந்துதல் உடல் நலத்திற்கு தீங்கு விளைவிக்கும். பாதுகாப்பாக இருப்பீர். மது அருந்திவிட்டு வாகனம் ஓட்டாதீர்.
கோப்பியம் உண்மையும் பின்னணியும்.
வணக்கம். போதைப்பொருளுடைய உண்மையான அர்த்தமே வேற அப்படிங்கிறத உணர்த்தும் விதமா நடிகர் ஸ்ரீகாந்த், கிருஷ்ணா இந்த ரெண்டு பேருமே போதைப்பொருள் விவகாரத்தில் கைதாகி இருக்கக்கூடிய சம்பவத்தை பற்றியும், கடந்த மூன்று ஆண்டுகளில் முப்பதுக்கும் மேற்பட்ட குழந்தைங்க கடத்தப்பட்ட சம்பவத்தோட இந்து முன்னணி பிரமுகர் கொடூரமாக கொலை செய்யப்பட்ட சம்பவங்களை பற்றி தான் இன்றைய கோப்பியம் நிகழ்ச்சியில பார்க்க போறோம்.
போதைப்பொருள் வழக்கில் நடிகர்களை தொடர்ந்து கைதாகும் நடிகைகள்.
அதிமுக முன்னாள் ஐடி விங் நிர்வாகியுமான பிரசாத்தால தமிழ் திரையுலகத்தில் பிரபலமான நடிகர்களாக வலம் வந்த நடிகர் ஸ்ரீகாந்த், கிருஷ்ணா இந்த ரெண்டு பேருமே போதைப்பொருள் விவகாரத்தில் கைதாகி இருக்கக்கூடிய நிலைமையில நடிகைகள் உட்பட இன்னும் பலர் போலீசாரின் விசாரணை வளையத்துக்குள்ள வந்திருக்கிறதுனால தமிழக திரை உலகமும் அரசியல் வட்டாரங்களையும் இது பீதியில் ஆழ்த்தியிருக்கு. போதைப்பொருள் விவகாரத்தில் இருக்கக்கூடிய உண்மை என்ன, அதனுடைய பின்னணி என்னங்கிறத இப்போ பார்க்கலாம்.
பொதுவாக நகரங்கள் என்றாலே கேளிக்கைகளுக்கும் கேளிக்கை விடுதிகளுக்கும் குறைவிருக்காது. அப்படி கடந்த மாதம் சென்னை நுங்கம்பாக்கத்தில் உள்ள தனியார் கேளிக்கை விடுதியில் அரசியல் மற்றும் திரைத்துறையினர் கலந்து கொண்ட கேளிக்கை கொண்டாட்டத்தின் பொழுது திடீரென அவர்களுக்குள் போதை அதிகமானதால் மோதலும் கைகலப்பும் ஏற்பட்டது. அந்த கைகலப்பால் அப்பகுதியில் ஏற்பட்ட பரபரப்பை தொடர்ந்து தகவல் அறிந்த நுங்கம்பாக்கம் காவல்துறையினர் அதிரடியாக அந்த விடுதிக்குள் என்ட்ரி கொடுத்தனர். அப்போது அங்கு போதையில் தகராறில் ஈடுபட்டு கொண்டிருந்த அதிமுக முன்னாள் நிர்வாகிகளான அஜய் வாண்டையார், பிரசாத் மற்றும் ரவுடி நாகேந்திர சேதுபதி உள்ளிட்ட ஒன்பது பேரை போலீசார் அதிரடியாக கைது செய்தனர். அதில் முன்னாள் அதிமுக ஐடி விங் நிர்வாகியான பிரசாத்தின் செல்போனை பறிமுதல் செய்த போலீசார் அதனை ஆய்வு செய்ததை அடுத்து திடீரென பிரபல நடிகரான ரோஜா கூட்டம் ஸ்ரீகாந்த் போதைப்பொருள் வழக்கில் அதிரடியாக கைது செய்தனர். இது தமிழ் திரையுலகினர் மட்டுமல்லாமல் ரசிகர்களிடையேயும் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது.
இந்நிலையில் ஸ்ரீகாந்தை தொடர்ந்து முன்னணி நடிகர்களில் ஒருவரான கழுகு திரைப்பட நடிகர் கிருஷ்ணாவிற்கும் கொக்கைன் போதைப்பொருள் விவகாரத்தில் தொடர்பிருப்பதாக அறிந்த போதைப்பொருள் தடுப்பு பிரிவு போலீசார் கிருஷ்ணாவை விசாரணைக்கு அழைத்த பொழுது அவர் கேரளாவில் படப்பிடிப்பில் இருக்கவே சென்னை வந்ததும் நேரில் ஆஜராகும்படி சம்மன் அனுப்பியிருந்தனர். ஆனால் அவர் கைதாகிவிடலாம் என்ற அச்சத்தில் தலைமறைவாகவே நடிகர் கிருஷ்ணாவை கைது செய்வதற்கு ஐந்து தனிப்படைகள் அமைக்கப்பட்டு அவரின் இருப்பிடத்தை கண்டறிய முயற்சி செய்து வந்தனர். இந்நிலையில் கடந்த புதன்கிழமை மாலை நடிகர் கிருஷ்ணா தனது வழக்கறிஞர்களுடன் நுங்கம்பாக்கம் காவல் உதவி ஆணையர் முன்னிலையில் விசாரணைக்கு ஆஜரானார். இதையடுத்து நடிகர் கிருஷ்ணாவிடம் பதினாறு மணி நேரத்திற்கும் மேலாக நடத்தப்பட்ட விசாரணையை தொடர்ந்து அவரது வீட்டையும் சோதனை செய்த போதைப்பொருள் தடுப்பு பிரிவு போலீசார் பல்வேறு கட்ட சோதனைகளுக்கு பிறகு அவரையும் கைது செய்தனர். இந்நிலையில் போலீசார் நடத்தி வரும் போதைப்பொருள் விசாரணையில் பல நடிகர் நடிகைகளுக்கு தொடர்பிருப்பது உறுதியாகியுள்ள நிலையில் போதை தடுப்பு பிரிவு போலீசார் விசாரணையை தீவிரப்படுத்தியிருப்பதோடு சம்பந்தப்பட்ட பல நடிகர் நடிகைகளின் விவரங்களையும் ரகசியமாக சேகரித்து வருவதால் அரசியல் மற்றும் சினிமா வட்டாரத்தில் போதைப்பொருள் விவகாரத்தால் பலரும் பெரும் கலக்கத்தில் உள்ளனர்.
ட்ரக்ஸ் யூசேஜ் சினி இண்டஸ்ட்ரியில் ஒரு பரபரப்பாக போய்கிட்டு இருக்கு.
ம். இல்லை சார், ரொம்ப நாளாகவே இருக்குது சார்.
ஆ ம் இப்போ ஸ்ரீகாந்த் கூட அந்த இதில் தான் இது
உலகம் கண்டுபிடிச்சதுலேருந்தே அது இருக்குது ஆக்சுவலாக. ம் ம்
சார்,
ம் ம்
பண்ணியிருக்காங்க.
இப்போ பிரபல திரை அஹ், உங்களை போல ஆக்டர்ஸ் எல்லாமே இப்போ வந்து அந்த ட்ரக்ஸில் சிக்கிக்கிட்டாங்க.
அதை எப்படி பார்க்குறீங்க?
அதுக்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
இல்லை சார், இன்றைக்கி நேற்று இல்லை சார். நீங்கள் நமக்கு நம்ம நமக்கு இது நம்ம கூட்டத்தை கூட யாராவது ஒருத்தங்க இருக்கலாம் ஆக்சுவலாக.
இல்லை, இப்போ தான் அது வெளி உலகத்துக்கு வருது. இந்த மாதிரி பெரிய பெரிய நடிகர்கள் கைது அந்த அளவுக்கு போகிறதெல்லாம் இப்போ தான் வெளியே வருது.
இல்லை இல்லை சார், ரொம்ப நாளாகவே இருக்குது சார். பல நாட்களாகவே வந்து ஒரு சிகரெட் பிடிக்கிறது கேள்விப்பட்டிருக்கீங்களா ஆக்சுவலாக? அதெல்லாம் கூட ஒரு போதை பழக்கம் தானே ஆக்சுவலாக. ஸோ அதில் ரொம்ப நாளாகவே இருக்க தான் செய்யுது. அதோட சின்ன எக்ஸ்டெண்டட் வெர்ஷன் தான் நீங்கள் சொல்கிற மற்ற பழக்கங்கள் எல்லாமே. அது வெளியே வருது, அதுன்னு ப்ரூவ் ஆகலை இல்லையா? ஒருத்தங்க பிடிச்சிருக்காங்க, என்ன உண்மை என்ன ஏதுன்னு தெரியாது. அது போலீஸ் விசாரணைக்குள்ளே இருக்குன்றதுனால அவர் குடிச்சாருன்னு உறுதியாக சொல்ல முடியாது ஆக்சுவலாக. இப்போ விசாரிச்சுட்டு இருக்கிறாங்க, அவ்வளோதான். அப்படி தான் நான் நினைக்கிறேன்.
தமிழ்நாட்டில் சினிமா மற்றும் அரசியல் வட்டாரங்களில் வீசி வரக்கூடிய இந்த போதை புயலால் பல நடிகர் நடிகைகள் கைதாகக்கூடிய நிலைமையில இந்த விவகாரம் வெளிச்சத்துக்கு வந்தது எப்படி? கைதான முன்னாள் அதிமுக ஐடி விங் பிரசாத்துக்கும் நடிகர் நடிகைகளுக்கும் என்ன தொடர்பு? கொக்கைன் போதைப் பொருள் தொடர்புக்கு பின்னால் இருக்கிறது யார் அப்படிங்கிறத பத்தி இப்ப பார்க்கலாம்.
சென்னை நுங்கம்பாக்கத்தில் உள்ள ஒரு கேளிக்கை விடுதியில் போதையில் ஏற்பட்ட கைகலப்பில் கைதான அதிமுக முன்னாள் ஐடி விங் நிர்வாகி பிரசாத் தான் இன்றைக்கு தமிழகத்தில் பூதாகரமாக உருவெடுத்திருக்கும் போதைப்பொருள் விவகாரத்தில் துருப்புச்சீட்டு என்பதை மறுக்க முடியாது. பிரசாத்தின் செல்போனை ஆய்வு செய்ததில் அவருக்கு சர்வதேச போதைப்பொருள் கடத்தும் நபர்களுடன் நேரடி தொடர்பில் இருந்ததும் தெரிய வந்தது. அதுவே பிரசாத்துடன் தொடர்பில் இருந்த நடிகர் ஸ்ரீகாந்தை கைது செய்ய காரணமானது.
இவர் மீது முன்னதாகவே அரசு வேலை வாங்கித் தருவதாக பல கோடி ரூபாய் மோசடி செய்தது மற்றும் அஜய் வாண்டையார் என்பவருடன் சேர்ந்து கொண்டு நில அபகரிப்பு, கட்ட பஞ்சாயத்து, தகவல் தொழில்நுட்பத்தை சட்டவிரோதமாக பயன்படுத்துதல் உள்ளிட்ட பல்வேறு குற்ற செயல்களில் ஈடுபட்டது என புகார்களும் வழக்குகளும் நிலுவையில் இருக்கிறது. கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு முதல் அதிமுகவில் மண்டல பொறுப்பில் பதவி வகித்து வந்த பிரசாத் அதன் பின்பு அதிமுகவின் முக்கிய தலைவர் ஒருவரின் சமூக வலைதள கணக்கின் அட்மின் ஆகியதோடு அவரின் அதிகாரத்தை பயன்படுத்தி அதிமுக I T wing மாநில துணை செயலாளராக பொறுப்பை பெற்றதாக கூறப்படுகிறது. இதற்கிடையில் திரைப்பட தயாரிப்பில் இறங்கியதால் பல சினிமா நடிகர் நடிகைகளின் அறிமுகம் கிடைக்கவே கடந்த பத்து ஆண்டுகளாக பல நடிகர் நடிகைகளுக்கு சென்னையில் பல்வேறு இடங்களில் சொகுசு கேளிக்கை விருந்துகளை பிரசாத் நடத்தி வந்திருக்கிறார். அதில் குறிப்பாக கடந்த மூன்று ஆண்டுகளாக பெங்களூரிலிருந்து நைஜீரியர்கள் மூலமாக கொக்கைன் போதைப் பொருட்களை வாங்கி நடிகர் நடிகைகள் பங்கேற்கும் இரவு நேர மது விருந்தில் பிரசாத் சப்ளை செய்து வந்திருக்கிறார். கொக்கைன் போதைப் பொருளை விற்பனை செய்வதற்கு தன்னை தொடர்பு கொள்ள தனியாக பிரைவேட் நம்பர் ஒன்றை பிரசாத் வாங்கி வைத்திருப்பதாகவும் நடிகர் நடிகைகள் மூலமாக போதைப்பொருள் யாரிடம் வாங்கினார்கள் என்பதை கண்டுபிடிக்க முடியாதபடி இந்த பிரைவேட் நம்பரை பயன்படுத்தி தப்பித்து வந்ததும் தெரிய வந்தது. குறிப்பாக இந்த பிரைவேட் நம்பரில் யார் யார் தொடர்பு கொண்டார்கள் என்ற விவரத்தை பெற முடியாது எனவும் இதை பணம் கட்டிய V P N மூலமாக பயன்படுத்தும் வகையில் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி போதைப் பொருளை யாரும் சந்தேகம் ஏற்படாதபடி சப்ளை செய்து வந்ததாக கூறப்படும் நிலையில் அந்த வகையில்தான் நடிகர் ஸ்ரீகாந்தை வைத்து தயாரிக்கப்பட்ட தீங்கரை என்ற படத்திற்கு பிரசாத் இணை தயாரிப்பாளராக இருந்திருக்கிறார். இந்நிலையில் பிரசாத் நடத்திய பல சொகுசு பார்ட்டிகளிலும் கலந்து கொண்ட பொழுதுதான் பிரசாத் ஸ்ரீகாந்திற்கு கொக்கைன் போதைப் பொருளை பழக்கப்படுத்தியிருக்கிறார். இதற்கிடையில் நடிகர் ஸ்ரீகாந்திற்கு பிரசாத் பத்து லட்சம் கொடுக்க வேண்டியிருந்த நிலையில் அதனை பணத்திற்கு பதிலாக கொக்கைன் போதைப் பொருளை கொடுத்து கடனை கழித்து வந்திருக்கிறார். இதனாலேயே திரைத்துறையில் சமீப காலங்களாக சறுக்கியிருந்த ஸ்ரீகாந்த் போதை பழக்கத்திற்கு அடிமையாகவும் போலீசில் வளையத்தில் சிக்கவும் காரணமாக இருந்திருக்கிறது. இதையடுத்து நடிகர் ஸ்ரீகாந்திடம் போலீசார் நடத்திய விசாரணையின் அடிப்படையில் அடுத்து சிக்கியவர்தான் நடிகர் கிருஷ்ணா. இவரும் கொக்கைன் போதைப் பொருளை பயன்படுத்தியதாகவும் மேலும் சிலருக்கு கைமாற்றியதாகவும் தெரிவித்ததை அடுத்து போலீசார் அவரை தேடி வந்த நிலையில் ஓரிரு நாள் கண்ணாமூச்சி ஆட்டத்திற்கு பிறகு நடிகர் கிருஷ்ணாவை வந்து ஆஜரானார். பின்னர் அவரிடம் போலீசார் நடத்திய தீவிர விசாரணையின் முடிவில் அவரது செல்போனில் பதிவாகியிருந்த ஆதாரங்களின் அடிப்படையில் கிருஷ்ணாவும் கொக்கைன் பயன்படுத்தியதற்கான வாங்கியதற்கான ஆதாரங்கள் கோட்வேர்ட் போன்றவை சிக்கியதை அடுத்து உறுதி செய்த போலீசார் அவருடன் தொடர்புடைய போதைப்பொருள் சப்ளையரான சென்னை விருகம்பாக்கத்தை சேர்ந்த ஜஸ்வீர் என்ற கெவினை கைது செய்தனர். மேலும் கெவினிடமிருந்து பல்வேறு போதைப் பொருட்கள் மற்றும் பணத்தை கைப்பற்றிய போலீசார் இருவரையும் எழும்பூர் நீதிமன்ற மாஜிஸ்ட்ரேட் தயாளன் முன்னிலையில் ஆஜர்படுத்தி பின்னர் அவரின் உத்தரவின்படி இருவரும் புழல் சிறையில் அடைக்கப்பட்டனர்.
இங்கே பொறுத்த வரைக்கும் நாங்கள் என்ன சொல்லியிருந்தோம்னா, சமன் பொறுத்த வரைக்கும் இவர் ப்ராப்பராக கம்ப்ளை பண்ணி வந்திருந்தார். ஸோ இவர் பேரில் முகாந்திரமாக வந்து டெஸ்ட்டும் நெகட்டிவாக தான் இருந்துச்சு. ஸோ இவர் பேரில் முகாந்திரமாக எந்த ஒரு டிரான்சாக்ஷனும் நடக்கலை. இந்த கேஸ், இந்த பிரசாத் மற்றும் சிலர் ஸ்ரீகாந்த் இவர்கள்லாம் இருந்த கேஸுக்கும் இவருக்கும் எந்த சம்மந்தமே கிடையாது.
மாலை
சம்மந்தப்படுத்துகிற மாதிரி எந்த ஒரு இன்கிரிமினேட்டிங் எவிடன்ஸும் இல்லை. அது இது வரைக்குமே ப்ரொடியூஸ் பண்ணலை. ஸோ கம்ப்ளீட்டாக இந்த கேஸ்க்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லாத போது வந்துட்டு ரிமாண்ட் பண்ணுறது தப்பு. இவருக்கு வந்துட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஒரு பழைய மெசேஜஸ்ஸு, அதுக்கும் வேற ஒருத்தருக்கும் உள்ள மெசேஜஸ்ஸு, இதை பேஸ் பண்ணி வந்துட்டு அதில் வந்துட்டு உங்களுக்கு கனெக்ஷன் இருக்கலாம் அப்படின்ற ஒரு அபிமானத்தில் வந்துட்டு சம்மந்தமே இல்லாமல் இந்த கேஸில் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான ரிமாண்டை வந்துட்டு இது பண்ணக்கூடாது. ஸோ மேண்டேட்ரி வயலேஷன்ஸ், கான்ஸ்டியூஷனல் வயலேஷன்ஸும் இதில் இருக்குது. ஸோ இந்த ரிமாண்டை வந்துட்டு கொண்டு வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லியிருந்தோம். பட் டெஸ்பைட் the same வந்துட்டு இது எல்லாமே நீங்கள் வந்துட்டு செஷன்ஸில் சொல்லுங்கள். ஸோ இது இந்த டைமில் வந்துட்டு என்னால் அதை என்டர்டெயின் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு மேஜிஸ்ட்ரேட் வந்துட்டு இதுக்கு டீட்டெயில் ஆர்டர் போட்டுருக்காங்க.
சார், இந்த வழக்கோட விசாரணை எப்படி போயிட்டு இருக்கு உங்களுக்கு சரியா தெரியுதா, இல்ல உள்நோக்கத்தோட பண்றாங்களா காவல்துறை?
இல்லை, இந்த வழக்கோட விசாரணை பொறுத்த வரைக்கும் இந்த பர்டிகுலர் எஃப்ஐஆருக்கும் இவருக்கும் வந்து சம்மந்தமே கிடையாது. இது எது கொண்டு வராங்கங்கிறதும் தெரியல. இவரை வந்துட்டு அப்படியே இவங்க போட்டிருக்க செக்ஷன் படி பார்த்தாலும் அப்சல்யூட் இன்னசென்ட்டாக இருந்தாலும் போட்டிருக்க செக்ஷன் படி பார்த்தாலும் ஒரு கன்சியூமராக தான் வருவாங்க. இது ஒரு பெயிலபிள் அஃபென்ஸு. பட் இருந்தாலும் இது ஒரு பப்ளிசிட்டிக்காக வந்துட்டு இந்த மாதிரி ஆக்டர்ஸ் எல்லாத்தையும் கொண்டு வரணும், அப்போ இந்த கேஸோட தன்மையை வந்துட்டு இன்னும் மிகப்படுத்தி கொண்டு போகலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க அப்படிங்கிறது தான் எங்களோட கருத்து. இது இல்லை, he is absolute innocent in this case.
கிருஷ்ணா என்ன சொல்ல வராரு?
அது வந்துட்டு அவர் டெஸ்ட்டும் நெகட்டிவ்னு காமிச்சிருந்துச்சு. எந்த அவங்களுக்குள்ள எந்த வாட்ஸ்அப் கான்வர்சேஷன்ஸ் எதுவுமே கிடையாது. இது எல்லாமே ரொம்ப கிளியராக இருக்குது. டூ இயர்ஸ் பிஃபோர் அவங்களுக்குள்ள பிஸ்னஸ் கான்வர்சேஷன்ஸு, பிஸ்னஸில் பேசினது, இதை வச்சு தான் வந்து கன்கனேட்டிவ்லி அவங்களுக்குள்ள கனெக்ஷன் இருக்குது அப்படிங்கிறாங்க. பட் அதுக்கும் இந்த இதுக்கும் வந்துட்டு கனெக்ஷனே கிடையாது. இது கன்ஃபெஷன் ட்ரையலில் பார்த்துக்கோங்க அப்படிங்கிறாங்க. But any anyway he is been prey to a false case, அவ்வளோதான். ஏ கிளாஸ் கிராண்ட் பண்ணியிருக்காங்க.
தமிழ் திரையில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கும் இந்த போதைப்பொருள் விவகாரத்தில் போலீசாரின் விசாரணை தொடர்வதால் மேலும் பல நடிகர் நடிகைகள் சிக்கலாம் என்று எதிர்பார்க்கப்படும் நிலையில் பல முன்னணி நடிகைகளும் பீதியில் உறைந்து போயுள்ளார்கள் என்பதில் ஐயமில்லை.
போதைப்பொருள் விவகாரத்தில் நடிகர்கள் ஸ்ரீகாந்தும் கிருஷ்ணாவும் கைதாகி இருக்கக்கூடிய நிலைமையில சினிமா துறையைச் சேர்ந்த இன்னும் சிலர் இதே போல போதைப் பொருளை பயன்படுத்திய குற்றச்சாட்டுல பல முன்னணி நடிகர் நடிகைகளின் பெயர்களும் அடிபடுறதுனால அவங்கள பத்தின விவரங்களை உளவு பிரிவு போலீசார் சேகரிச்சுட்டு வர்றாங்க. பல முன்னணி நடிகர் நடிகைகள் இதனால செல்போன்களை சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு தலைமறைவா இருக்காங்க அப்படின்னு கூட சொல்லப்படுது.
கோப்பியம் உண்மையும் பின்னணியும்.